رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாம் ஒவ்வொரு வாரத்திலும் சீரத்துர் ரசூலை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி படித்து கொண்டு வருகின்றோம். இடையிடையே சில எங்களுடைய ஈமானை புதுப்பிக்கக்கூடிய சில தலைப்புகளிலும் நாங்கள் சில விடயங்களை நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு சிறிய நினைவூட்டலை உங்களுக்கு வழங்கலாம் என்று விரும்புகின்றேன். வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், நினைவூட்டுங்கள், நிச்சயமாக நினைவூட்டல் என்பது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். நினைவூட்டல்கள் எவருடைய உள்ளத்திலே நிஃபாக் குடிகொண்டு விட்டதோ அவருக்கு பயனளிக்காது. எவருடைய உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதோ அவருக்கு பயனளிக்கும் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே நாம் எல்லோரும் அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். எங்களுடைய உயிர்களை விட நாம் எல்லோரும் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை விட அல்லாஹுவை நேசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே உள்ள அனைத்தையும் விட அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும். உண்மையிலேயே இந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் எல்லோரும் அல்லாஹுவை அந்த அளவுக்கு நேசிக்கின்றோமா? அந்த ஒரு கேள்வியை எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் எழுப்பி அதற்கான விடையை காண வேண்டும். அல்லாஹு தஆலா சூரா தௌபா என்ற அத்தியாயத்தின் 24வது வசனத்திலே சில விடயங்களை குறிப்பிடுகிறான். 8 விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அடிக்கடி பயான்கள் சொல்லப்படும். அதில் முதலாவது அல்லாஹ் சொல்லுகிறான், குல் இன்கான ஆபாஉக்கும், உங்களுடைய பெற்றோர்கள். பெற்றோர்கள் என்பது தாய் தந்தை ரெண்டு பேரும் வருவாங்க. வ அபுனாஉக்கும், உங்களுடைய பிள்ளைகள். வ இஹ்வானுக்கும், உங்களுடைய சகோதரர்கள். வ அஸ்வாஜுக்கும், உங்களுடைய துணைவியர்கள். வ அஷீரத்துக்கும், உங்களுடைய ஏனைய குடும்பம். வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா, நீங்கள் சேர்த்து வைத்திருக்கிற பொருளாதாரங்கள்.
வ திஜாரத்துன் தஹ்ஷௌன கசாதஹா, நஷ்டத்தை பயந்து நீங்கள் செய்கின்ற உங்களின் வியாபாரம். வ மசாக்கினு தர்லௌனஹா, நீங்கள் விரும்பி வசிக்கின்ற உங்களோட வீடுகள். எத்தனை விடயம் சொல்லப்பட்டுகிறது? 8 விடயங்கள். என்னென்ன சொல்லப்பட்டுகிறது? முதலாவது பெற்றோர்கள், தாய் தந்தை. 2 பிள்ளைகள். மூன்றாவது சகோதரர்கள். நாலாவது மனைவியர்கள், துணைவியர்கள். 5 உங்களோட குடும்பங்கள். 6 உங்களோட பொருளாதாரம். 7 உங்களோட வியாபாரம். 8 உங்களோட வீடுகள். இது அல்லாஹ் சொல்லக்கூடியது. இவைகள் அனைத்தும் உங்களுக்கு அல்லாஹுவை விடவும் அல்லாஹ்வுடைய தூதரை விடவும் விருப்பத்துக்குரியதாக ஆகிவிட்டால், அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிற போது அல்லாஹ்வுடைய தண்டனையை நீங்கள் எதிர்பாருங்கள் என்று சொல்கிறான். அல்லாஹ்வுடைய புறத்திலே இருந்து உங்களுக்கு தண்டனைகள், சோதனைகள், குழப்பங்கள் வருவதை நீங்கள் எதிர்பாருங்கள். இன்றைக்கு சிலருக்கு வியாபாரம் விருப்பத்துக்குரியதாக இருக்கிறது. அதனால் தான் பார்க்கிறோம், ஹலால் ஹராம் என்று வருகிற போது ஹலாலை பேணுவதில்லை, ஹராத்தை தவிர்ந்து கொள்வதில்லை என்று அவர் கண்ணுக்கு முன்னாலே இருக்கிறதெல்லாம் அந்த பொருளாதாரம் மட்டும்தான். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த வியாபாரத்திலே நான் மோசடி செய்தால் அல்லாஹ் என்னை கோபித்து விடுவான் என்ற பயம் இல்லை. உண்மையிலே அல்லாஹ்வை நேசித்தால் வியாபாரத்திலே அப்படி எதுவும் செய்ய முடியாது. கலப்படம் செய்ய மாட்டார், அளவை நிறுவைகளில் மோசடி செய்ய மாட்டார், பதுக்கல் செய்ய மாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார். சிலருக்கு அவர் சேர்த்து வச்சுக்கிற பொருளாதாரம் மறும மறந்து போச்சு, மௌத்து மறந்துட்டு, கபரும் மறந்துட்டு, பணம் பணம் என்று தான் கொஞ்சம் பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்ஹாக்கு முத்தகாஃபோ. அல்லாஹ்வுடைய கடுமையான எச்சரிக்கை உள்ள வசனங்கள். இந்த உலகத்திலேயே பொருளாதாரங்களை சேர்க்க வேண்டும், பெருக்க வேண்டும் என்ற பேராசை அல்லாஹுவை நினைப்பதிலே இருந்து உங்களை தூரமாக்கி விட்டது. இன்றைக்கு பாருங்க, இந்த பொருளாதாரம் என்று ஓடக்கூடிய பலருக்கு டைமுக்கு தொழக்கூட இயலாது. அல்லாஹ் நேசத்துக்குரியவனாக இருந்தால் அவருக்கு அந்த பணத்தை விட, வியாபாரத்தை விட தொழுகை பெருசா விளங்கி இருக்கும். வீடுகள் பலருக்கு விருப்பத்துக்குரியதாக மாறிவிட்டது. அதெல்லாம் விரும்ப முடியாதுன்னு மார்க்கம் சொல்லலை, விரும்பக்கூடாதுன்னு சொல்லலை. ஆனா அல்லாவையும் அல்லாவுடைய தூதரையும் விட நீங்கள் விரும்பக்கூடாது.
அப்ப இந்த வசனம் எங்களோட உள்ளங்கள்ல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும். உண்மையிலேயே என்னுடைய ரப் அல்லாஹுவை நான் இப்படித்தான் நேசிக்கின்றேனா? உண்மையான நேசிக்கிறேனா? அப்படி நேசித்தால் அன்புக்குரியவர்களே, அடுத்த ஒரு அடைவு என்ன தெரியுமா? அல்லாஹ் நம்மை நேசிப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய அன்பும் நேசமும் நமக்கு தேவையா இல்லையா? ஏன் தேவை? அல்லாஹ் என்னை நேசிக்கவில்லை என்றால் அல்லாஹ் என் மீது மறுமை நாளில் ரஹ்மத்து செய்ய மாட்டான், அருள் செய்ய மாட்டான். இப்ப அல்லாஹ் எனக்கு மறுமையிலே அருள் செய்யவில்லை என்றால் நான் சுவர்க்கம் போகலாமா? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் இந்த உலகத்திலே செய்கிற அமல்களை கொண்டு சுவர்க்கம் நுழைய முடியாது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் என்று சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல், அல்லாஹ்வுடைய இரக்கம் இல்லாமல், அல்லாஹ்வுடைய கிருபை இல்லாமல், அல்லாஹ்வுடைய அன்பு இல்லாமல் நீங்கள் சொர்க்கம் நுழைய முடியாது. இந்த ஹதீஸை நாம நம்புறோமா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுடைய அன்பை பெறுறதுக்கு நாங்க நிறைய முயற்சி செய்யணும் இந்த உலகத்தில். அப்ப சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து என்ன கேட்டாங்க? உங்களுக்கும் அப்படித்தானே யா ரசூலல்லாஹ்னு கேட்டாங்க. எனக்கும் அப்படித்தான், ஆனால் என்னுடைய விடயத்தில் அல்லாஹ் எனக்கு சுவர்க்கம் இருப்பதாக உறுதி அளித்து விட்டான். அவனுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் என் மீது பொழிந்து விட்டான். என்று அல்லாஹ்வுடைய தூதர் தான் மறுமை நாளையிலே சுவர்க்கத்துக்குள் நுழைகின்ற முதலாவது பாக்கியசாலி. என்னுடைய விடயத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டான், நீங்கள் உங்களுடைய விடயத்தில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்வதற்கு முயற்சி செய்து கொள்ளுங்கள் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள். எனவேதான் அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய நினைவூட்டல் அதுதான். நாம் எல்லோரும் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வை நேசித்தால் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நாம் நிறைவேற்றுகிற விடயத்தில் அதற்கு முதலிடம் கொடுப்போம். ஒரு விடயம் வருகிற போது இது அல்லாஹ்வுக்கு விருப்பமா இல்லையான்னு பார்த்து பார்த்து செய்வோம். அல்லாஹ்வுக்கு விரும்பாடி செய்ய மாட்டோம். சில நேரத்தில் அந்த விடயம் என்ன மனைவிக்கு விருப்பமா இருக்கும், என் உம்மா பாப்பாக்கு விருப்பமா இருக்கும், என் குடும்பத்துக்கு விருப்பமா இருக்கும், என் சகோதரர்களுக்கு விருப்பமா இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லை. அது அல்லாஹ்வை உண்மையாக நேசிக்கிறவன் எப்படி முடிவெடுப்பான்? அல்லாஹ்க்கு அது விருப்பம் இல்லாட்டி நான் செய்ய மாட்டேன், அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லாட்டி செய்ய மாட்டேன். இப்படித்தான் அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களோட வாழ்க்கையில வருகின்ற ஒவ்வொரு அம்சத்திலும் ஒவ்வொரு விடயத்திலும் நீங்கள் பார்க்க வேண்டும். பார்க்கின்ற போது இது அல்லாஹ்வுக்கு பிடிக்கிறது, ஆனால் இந்த குடும்பத்துக்கு பிடிக்கல, நான் எதை முதன்மைப்படுத்தணும்? அல்லாஹ்வுக்கு பிடிச்சதை தான் முதன்மைப்படுத்தணும். அதான் நேசம்.
என் குடும்பத்துக்கு, என் மனைவிக்கு, என் சகோதரனுக்கு, என் வாப்பாக்கு, உம்மாக்கு எது பிடிக்குது பிடிக்கவில்லை என்பதை தாண்டி அல்லாஹ்வுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, அதை நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடித்தால் தான் அல்லாஹ்வுடைய அன்பு எங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய அன்பு கிடைத்தால் மறுமை நாளில் சொர்க்கம் நுழைய முடியும். இதில் கடைசி உங்களுக்கு ஒரு துவா ஒன்றை படிப்பிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திர்மிதி, அஹமத் போன்ற கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு பிரார்த்தனையை கற்றுத்தந்தார்கள். இந்த பிரார்த்தனையை ஓதுகிற போது அல்லாஹ்வுடைய அன்பை, நேசத்தை அவர் பெற்றுக்கொள்ள முடியும். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக் வ ஹுப்ப மன் யுஹிப்புக் வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக். இந்த துவா பாடமா நாங்கள் எழுதி வரீங்க. அடிக்கடி துவாவை நம்ம தொழுகையில் சேர்த்து கேட்கலாம். இதில் கருத்து என்ன பாருங்க. அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி அஸ்அலுக, இன்னி அஸ்அலுக என்ன? நிச்சயமாக நான் உன்னிடம் கேட்கிறேன். எதை கேட்கிறேன்? ஹுப்பக். ஹுப்புன்னு என்ன? நேசம், அன்பு. உன்னுடைய அன்பை நான் கேட்கிறேன். வஹுப்ப மன் யுஹிப்புக், இரண்டாவது உன்னை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களுடைய அன்பையும் கேட்கிறேன். இந்த உலகத்தில் மூமின்கள் நம்மை நேசிக்க வேண்டும், மூமின்கள் எங்களை நேசிக்க வேண்டும். அந்த அன்பு நமக்கு தேவை, அந்த துவா நமக்கு தேவை. ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக், உன்னுடைய அன்பின் பால் நெருக்கமாக்கி வைக்கிற அமல்களில் நான் விருப்பம் கொள்வதையும் உன்னிடத்தில் கேட்கிறேன். எந்த அமலை செய்தால் உன்னுடைய அன்பு எனக்கு கிடைக்குமோ அப்படியான அமல்களை செய்கிறதுக்கு எனக்கு விருப்பம் வரணும், ஆசை வரணும். அந்த ஆசையையும் விருப்பத்தையும் உன்னிடத்தில் கேட்கிறேன். அப்ப அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத் தந்த துவா இன்ஷா அல்லாஹ். இதை பாடமாக்க இயலுமா இல்லையா? என்ன பாடமாக்கலாமா? என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக். இந்த ஹுப்புன் என்பது அன்பு, நேசம், காதல், இதுக்கு ஹுப் என்று சொல்லுவாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய அன்பை கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக் முதலாவது, வ ஹுப்ப மன் யுஹிப்புக், உன்னை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களுடைய நேசத்தையும் அன்பையும் நான் கேட்கிறேன். அதுபோல வஹுப்ப அமலின் யுகர்ரிபு இலா ஹுப்பிக், உன்னுடைய அன்பின் பால் நெருக்கமாக்கி வைக்கக்கூடிய அமல்களில் நான் விருப்பம் கொள்வதையும் கேட்கிறேன்.
பாடம் வந்துட்டா இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்புல அந்த துவாவோட போவோம். நீங்கள் எல்லாரும் நம்ம சும்மா உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு பயான்லையும் கேட்கிறான் அனுண்டையும் பாடமாக்குறேன்னு வரப்படாது. அல்லது இப்படி யோசிக்கப்படாது, இதுக்கு பிறகு நான் பாடமாக்கினா பாடம் வேறாண்டெல்லாம் யோசிக்கப்படாது. அது பொய்க்கதை. நீங்கள் நினைச்சா இந்த துவாக்களை பாடமாக்கி உங்களோட சுஜூதில் அல்லாஹ் கிட்ட கேளுங்க. நீங்கள் தனிமையிலே கூட அல்லாஹ் கிட்ட துவா செய்யக்குள்ள கேளுங்க. இந்த துவா கபுல் ஆயிட்டுண்டால் அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைச்சி போயிடும் இன்ஷா அல்லாஹ். அல்லது அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்கான அமல்களுக்கு தானே, அந்த அமல்களில் நமக்கு ஆசை கூடுதலாக வரும். குறிப்பாக உஃபரியான வணக்கங்களை நாங்கள் கூடுதலாக செய்யக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் மாறலாம். அப்போ எனவே இந்த ஒரு உபதேசத்தை இன்றைய வகுப்பிலே எனக்கும் உங்களுக்கும் நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். எல்லோரும் உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிமும் அல்லாஹுவை நேசிப்பது என்பது வாஜிப், கடமை. அந்த நேசம் என்பது எங்களோட உயிர்களை விட, அல்லாஹ்வுடைய தூதரை விட, இந்த உலகத்தில் நமக்கு விருப்பமான அனைத்தையும் விட அல்லாஹுவை நாம் நேசிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். சஹாபாக்கள் அப்படித்தான் நேசிச்சாங்க. அப்படி நேசித்ததாலான் அவங்களுக்கு பொருளாதாரம் சிம்பிளா விளங்கிச்சு, உயிர் சிம்பிளா விளங்கிச்சு. இந்த அவங்க அல்லாஹ்வை நேசிச்சாங்க. அல்லாஹ்வை எதனால திருப்திப்படுத்தேலுமோ அதை எல்லாத்தையும் கொண்டு திருப்திப்படுத்தினாங்க. நம்மளும் அல்லாஹ்வை நேசிச்சா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருப்தி மட்டும்தான் நம்முடைய வாழ்க்கையாக அமைந்துவிடும். அந்த அன்பை பெறுவதற்கு முயற்சி எடுத்துக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அந்த அன்போடு நாங்கள் மௌத்தாகிவிட்டால் மறுமை நாளில் நாம் சுவர்க்கம் நுழைவதற்கு அதற்கு காரணமாக அமைந்துவிடும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இந்த விடயத்திலே தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹ்.